கொல்கத்தா அரசு மருத்துவமனையில் பெண் மருத்துவருக்கு பாலியல் கொடுமை உள்ளாக்கி நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. அந்த சம்பவம் இன்னும் இருக்கும் நிலையில் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பதிமூணு பேர்த்துக்கு பாலியல் கொடுமை ஆக்கியிருக்கிறாங்க இரண்டு அரக்கர்கள். நாம் தமிழர் கட்சியில் இரண்டு பேர். அவர் பார்த்தீங்கன்னா சிவராமன் என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் மாஜிக், இப்போ வந்து கட்சியில் இல்லை. இவர் வந்து இளைஞர் பாசறை பொறுப்பேற்றிருக்கிறாரு. அதுபோக சுதாகர் என்பவர் உடந்தையாக இருந்திருக்கிறாரு. பள்ளி நிர்வாகம் எப்படி இவங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்குது? வெளியே வந்து என்சிசி கேம்ப் வந்து நடத்திட்டு இருந்துருக்கிறாங்க. இங்கே வந்து ஆயிரக்கணக்கான பேர் படிக்கிறனால இங்கே அனுமதி கேட்டிருக்கிறாங்க. இவங்களை அனுமதி கொடுத்து நாலாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் என்சிசி கேம்ப் வந்து நடக்கிறதா சொல்லியிருந்துருக்கிறாங்க. அந்த என்சிசி கேம்புக்கு வந்து அந்த பிள்ளைகள் வந்து இரவு நேரத்தில் அங்கே இருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்குது. இரவு நேர சூழ்நிலை இருக்கிறனால இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி அந்த அரக்கர்கள் வந்து ரொம்ப வற்புறுத்தி பாலியல் கொடுமை செஞ்சுக்கிறாங்க. பள்ளி நிர்வாகத்தில் பத்து பேர் இருந்திருக்கிறாங்க இந்த டீச்சர்ஸு. ரொம்ப கொடூரமான செயலுங்க. இவங்களெல்லாம் மன்னிக்கவே மன்னிக்கக்கூடாதுங்க. இவங்களுக்கு வந்து தண்டனையிலேருந்து தப்பிக்கவும் கூடாது, தப்பிக்கிறதுக்கும் விடக்கூடாது. பெரிய தண்டனையாக கொடுக்கும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அத்தனை மக்களுக்கு வந்து தயவு செய்து ஆதரவு கொடுங்க, இதை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி தொல்லைகள், பாலியல் தொல்லை வந்து பார்த்திங்கன்னா நாலு வயசு ஆறு வயசு இந்த மாதிரி நிறைய நடக்குது. இவங்களை தண்டனை கொடுக்கறத வந்து நம்ம உலகத்துக்கே தெரியணும். நம்ம இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே வந்து இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். மேலும் இந்த சம்பவங்கள் நடக்கக்கூடாது. அதே போல் பள்ளிகள் வந்து ஒழுக்கத்துக்கு ஒரு பாடம் எடுங்கன்னு சொல்லி சொல்லி கேட்டுக்கிறேன். வெளியில் எப்படி இருக்கிறாங்க, பள்ளியில் எப்படி இருக்கிறாங்க, அதுக்கு வந்து மார்க் நீங்கள் போடுங்க. தயவு செய்து ஒரு அரை மணி நேரம் அது கொடுங்க. இது வந்து மேலும் மேலும் தொடர்ந்து நீடிச்சிட்டே தான் இருக்குது. நான் முன்பு முந்தைய காணொலியில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். யார் வந்து வந்து க காதில் கேட்குறதில்ல. தயவு செய்து மக்களே, நம்ம பிள்ளைகள் வருங்கால பிள்ளைகள் வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்னா, ஏன்னா இப்போ படிக்கிற படித்து வர்றவங்க தான் பின்னாடி ஆசிரியராக வர்றாங்க. அவங்க ஒழுக்கம் சீர்கெடக்கூடாது. ஒழுக்கம் சீர்கெட்டவே வர இந்த சூழ்நிலை தான் உருவாகும். இந்த மாதிரி பச்சோந்திகள் வந்து உள்ளே வந்து பூந்து பணக்கார திமிரு இருக்கிறவங்க வந்து உள்ளே வந்துடுறாங்க. இது யார் வந்து இதுக்கு வந்து அனுமதி கொடுக்கக்கூடாது. தயவு செய்து அத்தனை பேர் வந்து ஆதரவு கொடுங்க. ஒழுக்கம்ங்கிற கிளாஸ் வந்து அத்தனை பள்ளிகளும் செயல்பட வேண்டும். இது வந்து டிஎஸ்பி எஸ்பி எல்லாம் வந்து வளவோடு தேடிட்டு இருக்கிறாங்க மீதி இருக்கிற ஆளுகளை. இவங்க வந்து தப்பிக்கக்கூடாத தண்டனையிலேருந்து உறுதியாக வந்து நாம் உறுதியாக சொல்லிக்கிறோம். மிகப்பெரிய கொடூரமான தண்டனையாக கொடுக்கணும். அத்தனை பேரும் ஆதரவு கொடுங்க மக்களே. இதை நீங்கள் மறக்காமல் கமாண்டில் சொல்லுங்கள். என்னால் இந்த சம்பவத்தை பார்த்துட்டு நாம் அடிக்கடி இந்த பாலியல் தொல்லையை பற்றி பேசிக்கிட்டு வர்றோம். ஆனால் யாரும் வந்து இதை எடுத்துக்கிறதில்ல. முக்கிய காரணம் வந்து ஒழுக்கம் கெட்டு போச்சு.
ஏன்னா ஒழுக்கம் கெட்டு போனவன் மார்க் வாங்கினாலும் அவன் வந்து மேலே இடத்துல உட்காரும்போது தவறு செய்யத்தான் செய்வான். அதனால் ஒழுக்கத்துக்கு பாடம் வந்து நீங்கள் ஒரு அரை மணி நேரம் அட்லீஸ்ட் வந்து வாரத்தில் இரண்டு நாள் இந்த பாடம் எடுங்க. வெளியே எப்படி இருக்கிறா, வீட்டில் எப்படி இருக்கிறா, இங்கே எப்படி இருக்கா, அந்த ஒழுக்கமான பையனான்னு சொல்லி அதுக்கு மார்க் அடிப்படையில் கொடுத்து நீங்கள் மீதி பாடத்தை எடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிற அத்தனை பேர் ஆதரவு கொடுங்க மக்களே. ஏன்னா இந்த சம்பவங்கள் நிறையா நடந்துட்டு இருக்குது. நீ பட்ட பகலையும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம தமிழ்நாடு வந்து சீர்கெட்டு போயிட்டுருக்குது. யார் வந்து இதுக்கு கண்டனம் எல்லாரும் தெரிவிக்கணும். மேலும் சம்பவம் நடக்கக்கூடாது. இந்த பெண்கள் பாருங்க, ரொம்ப கேவலமாக இல்லைங்க, முகத்தை மூடிட்டு இருக்கிறாங்க பாருங்க. இவங்களையெல்லாம் வந்து பெரிய தண்டனையை கொடுக்கக்கூடாதுங்க, கொடுத்தே ஆகணும். ஏன்னா அடுத்த பெண்கள் வந்து இதுக்கு உடந்தையாக இருக்கக்கூடாது. மன்னிக்க முடியாத செயல், மறக்க முடியாத செயல். ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து அறுபது வயசு இருக்கிறவங்க பாலியல் தொந்தரவு கொடுக்குறாங்க. டீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா சின்ன வயசு இருக்கிற பசங்களுக்கு அவங்க பாலியல் தொந்தரவு கொடுக்குறாங்க. நிறையா நடக்குது. இது மேலும் நடக்காமல் இருக்கோன்னா நம்ம ஒழுக்கம்ங்கிற பாடம் வந்து தமிழ்நாட்டிலையும் அத்தனை பள்ளியில் வந்து செயல்படணும். தனியார் பள்ளியில் இருந்தாலும் சரி, நம்ம அரசு பள்ளியில் மெயினாக கொண்டு வரணும். எல்லா பள்ளியிலும் நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். மக்களின் மறுபக்கம் சேனல். நன்றி.